கரூர் சம்பவத்தை அரசியலாக்கி தமிழகத்தில் பாஜக காலூன்ற முயற்சிக்கிறது. தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் மாநில தலைவர் அப்துல் கரீம் பேட்டி. இன்றைய இளைஞர்கள் மத்தியில் திரைத்துறை கவர்ச்சி அதிகமாக உள்ளது. அதனை அரசும் ஊக்குவித்து வருகிறது. மதுரை வண்டியூர் அருகே உள்ள மைதானத்தில் தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் சார்பில் தென்மண்டல அளவிலான இளைஞர்கள் எழுச்சி மாநாடு நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் அக்கட்சியின் மாநில தலைவர் அப்துல் கரீம் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு சிறப்புரை நிகழ்த்தினார். முன்னதாக அவர் பத்திரிகையாளர்களை சந்தித்து கூறுகையில், தமிழகத்தில் உள்ள இஸ்லாமியர்களுக்கு மூன்றரை சதவிகித இடஒதுக்கீடு வழங்கப்படுகிறது. அரசு பணிகளில் இஸ்லாமியர்களுக்கான இடஒதுக்கீடு முறையாக பின்பற்றப்படவில்லை. இதனை ஏழு சதவிகிதமாக உயர்த்த வேண்டும். தற்போது முதல் கட்டமாக தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் தேர்தல் பரப்புரையின் போது அறிவித்தபடி ஐந்து சதவிகித இடஒதுக்கீட்டை இஸ்லாமியர்களுக்கு வழங்க வேண்டும். அவை படிப்படியாக ஏழு சதவிகிதமாக உயர்த்தப்பட வேண்டும். இதேபோன்று மத்திய அரசு பணிகளிலும் இஸ்லாமியர்களுக்கு போதிய இடஒதுக்கீடு வழங்க வேண்டும். இந்த கோரிக்கை கடந்த இரண்டாயிரத்து பதினோராம் ஆண்டு முதல் முன்வைத்து வருகின்றோம். வக்ஃபு வாரிய சட்ட திருத்த வழக்கில் உச்சநீதிமன்றம் வழங்கியுள்ள இடைக்கால உத்தரவை தற்காலிகமாக ஏற்றுக்கொண்டாலும் இனிவரும் காலங்களில் வக்ஃபு வாரிய சொத்துக்களை இஸ்லாமிய அமைப்புகளே நிர்வகிக்க வேண்டும் என்பதையே இறுதி தீர்ப்பாக வழங்க வேண்டும். இன்றைய இளைஞர்கள் மத்தியில் திரைத்துறை கவர்ச்சி அதிகமாக உள்ளது. அதனை அரசும் ஊக்குவித்து வருவது வேதனை அளிக்கிறது. உதாரணமாக கரூர் சம்பவத்தில் பெண்கள், குழந்தைகள் உட்பட இதுவரை நாற்பத்தி ஒரு பேர் உயிரிழந்தனர். அந்த குடும்பத்தினருக்கு ஆதரவாக எந்த கட்சியும் செயல்படவில்லை. நடிகர் விஜயை பற்றி தான் அனைவரும் கவலை கொள்கின்றனர். தமிழகத்தில் இயற்கை பேரிடரில் பாதிக்கப்பட்ட மக்களை சந்திக்க மத்திய பாஜக அரசு நாடாளுமன்ற எம்பிக்கள் குழுக்களை அனுப்பவில்லை. ஆனால் கரூர் சம்பவம் குறித்து விசாரிப்பதற்கு உடனடியாக குழுவை அனுப்பி ஆய்வு செய்ய உத்தரவிடுகிறது. தமிழகத்திற்கு வழங்க வேண்டிய பேரிடர் கால நிதி உதவி மட்டுமின்றி கல்வி உள்ளிட்ட அடிப்படை தேவைகளுக்கான நிதியையும் விடுவிப்பதில்லை. பாஜகவை பொறுத்தவரை கரூர் சம்பவத்தை அரசியலாக்கி தமிழகத்தில் காலூன்ற முயற்சிக்கிறது என்றார். இந்நிகழ்வில் தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் தணிக்கை குழு தலைவர் எம் எஸ் சுலைமான், மேலாண்மை குழு தலைவர் ஷம்சுல்லுஹா ரமானி, மாநில செயலர் அல் அமீன், மாநில பொதுச் செயலர் முஜிபுர் ரஹ்மான் ஆகியோர் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி பேசினர். இந்த மாநாட்டில் தமிழகத்தில் உள்ள இஸ்லாமியர்களுக்கு இடஒதுக்கீடு சதவிகிதத்தை மூன்றரை சதவிகிதத்தில் இருந்து ஐந்து சதவிகிதமாக உயர்த்த வேண்டும். வக்ஃபு வாரிய சட்ட திருத்தத்தை உச்சநீதிமன்றம் ரத்து செய்ய வேண்டும். காசாவில் போரை நிறுத்த வேண்டும். உத்தரப்பிரதேசத்தில் இஸ்லாமிய சமூகத்திற்கு எதிரான நிலைப்பாட்டை உச்சநீதிமன்றம் தலையிட்டு நீதியை நிலைநாட்ட வேண்டும். காஷ்மீர் மக்களின் நியாயமான கோரிக்கைகளை நிறைவேற்ற வேண்டும் என்பன உள்ளிட்ட பதினெட்டு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன.
நடத்தக்கூடிய இளைஞர் எழுச்சி மாநாடு பல்லாயிரக்கணக்கான இளைஞர்கள், பெண்கள் தங்கள் குடும்பத்தோடு இந்த மாநாட்டில் பங்கேற்றிருக்கிறார்கள்.
மழை அவ்வப்போது குறுக்கிட்டாலும் கூட தங்களது லட்சியத்தை நிறைவேற்ற வேண்டும் என்கிற வேட்கையோடு இந்த மழையையும் பொருட்படுத்தாமல் தாய்மார்கள், இளைஞர்கள் கொள்கை அடிப்படையில் இங்கே நின்று கொண்டிருக்கிறார்கள். இந்த முக்கியத்துவம் வாய்ந்த இளைஞர் எழுச்சி மாநாட்டிலே சில முக்கியமான தீர்மானங்களை நாங்கள் ஏற்றிருக்கிறோம். முதலாவதாக, இந்த இளைஞர் எழுச்சி மாநாடு என்பதே எங்கள் சமூகத்தில் உள்ள இளைஞர்கள் அவர்களின் எதிர்காலம் சீராக வேண்டும் என்கிற அடிப்படையில்தான். முஸ்லிம் சமூகத்தை பொறுத்தவரை தமிழ்நாடு அளவில் என்று எடுத்துக்கொண்டாலும் இந்திய அளவில் என்று எடுத்துக்கொண்டாலும் அரசு துறைகளில் நாங்கள் பெருமளவு புறக்கணிக்கப்படுறோம். தமிழ்நாட்டில் அரசு கணக்கின்படி ஏழிலிருந்து எட்டு சதவீதம் நாங்கள் இருக்கிறோம். இந்திய அளவில் ரெண்டாயிரத்தி பதினொன்று கணக்கின்படியே பதினாலு சதவீதத்திற்கு மேலே நாங்கள் இருக்கிறோம். ஆனால் மத்திய அரசு பத பதவிகள்லையும் மாநிலத்தில் உள்ள அரசு பதவிகள்லையும் எங்கள் சதவீதத்திற்கேற்ப நாங்கள் இருக்கிறோமா? தலைமைச் செயலகத்தை எடுத்துக்கொள்வோம். அங்கே எவ்வளவோ ஆயிரக்கணக்கான நபர்கள் வேலை பார்க்குறாங்க. நூற்றுக்கு ஏழு பேர், எட்டு, குறைந்தது நூற்றுக்கு ஏழு பேர் எங்கள் சமூகத்தை சார்ந்தவர்கள் இருக்க வேண்டும் அல்லவா? அப்படி இல்லை. அரசு அலுவலகங்கள் எதை எடுத்துக்கொண்டாலும், அரசு பதவிகள் என்று எடுத்துக்கொண்டாலும் எங்களினுடைய நாங்கள் எத்தனை சதவீதம் இருக்கிறோமோ அதற்கேற்ற இடஒதுக்கீடு எங்களுக்கு இல்லை. இந்த இடஒதுக்கீடு இல்லாத காரணத்தினால தான் எங்கள் சமூகத்தை சார்ந்த இளைஞர்கள் வெளிநாட்டில் போய் கஷ்டப்படுறாங்க. படித்திருக்கிறார்கள், ஆனால் வெளிநாட்டில் போய் சிரமப்பட வேண்டிய தேவை இருக்கிறது. கல்வியில் இடஒதுக்கீடு இல்லாத காரணம் வருகின்ற பொழுது கல்வி இல்லாமல் வெளிநாட்டுக்கு போய் அற்பமான வேலைகளில் அற்ப ஊதியத்துக்கு தங்களுடைய இளமையை துளைத்து கொண்டிருக்கிறார்கள். இந்த அவலமெல்லாம் எங்கள் இளைய சமூகத்திற்கு ஏற்பட்டிருக்கிற இந்த அவலம் துடைக்கப்பட வேண்டுமானால் இடஒதுக்கீடு தான் எங்களுக்கு தீர்வு. தமிழ்நாட்டில் மூணரை சதவீத இடஒதுக்கீடு இருக்கிறது, திமுக அரசு வழங்கியது. அதற்கு இந்த இஸ்லாமிய சமூகம் சமுதாயம் எப்போதும் நன்றி கடன் பட்டிருக்கிறது. ஆனால் அந்த மூணரை சதவீத இடஒதுக்கீடு எங்களுக்கு போதாது, அது நியாயமான பங்கீடும் அல்ல. எங்கள் சதவீதத்திற்கேற்ப மூணரை சதவீத இடஒதுக்கீட்டை ஏழு சதவீதமாக அதிகப்படுத்தி தர வேண்டும். அதனுடைய முதல் கட்டமாக எடுத்தெடுப்புலேயே மூன்றையிலிருந்து ஏழுக்கு போக இயலாது. முதல் கட்டமாக ஐந்து சதவீதமாக அதிகப்படுத்தி தரணும். இது நாங்கள் புதுசாக வைக்கிற கோரிக்கை இல்லை. ரெண்டாயிரத்தி பதினொன்று ப பன்னிரெண்டு பத்திலிருந்தே நாங்கள் இந்த கோரிக்கையை வைத்து கொண்டு தான் இருக்கிறோம். தமிழகத்தின் தற்போதைய முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் கூட கடந்த காலங்களில் தாம் எதிர்க்கட்சி தலைவராக இருந்த பொழுது தேர்தல் பிரச்சாரத்திற்காக பல்வேறு ஊர்களில் பிரச்சாரம் செய்த வேளையில் இந்த விஷயத்தை அவர் சுட்டி காட்டினார். முஸ்லீம் சமூகத்திற்கு ஐந்து சதவீத இடஒதுக்கீட்டை நாங்கள் அதிகப்படுத்தி தருவோம் என்று சொன்னார். அவர் தேர்தல் பிரச்சாரத்தில் எதை சொன்னாரோ அதை நிறைவேற்றி தர வேண்டும் என்பதுதான் இந்த இளைஞர் மாநாட்டில் நாங்கள் நிறைவேற்றியிருக்கிற மிக முக்கியமான தீர்மானம். அத்தோடு கரூரில் ஏற்பட்டிருக்கிற துயரகரமான சம்பவம், நாற்பத்தி ரெண்டு உயிர்கள் அப்பாவி மக்கள் பலியாக இருக்கிறாங்க. இதில் பல்வேறு காரணங்கள் பின்புலத்தில் இருந்தாலும் கூட மிக முக்கியமான அடிப்படையான காரணம் திரை கவர்ச்சிக்கு பின்னால் இளைஞர்கள் செல்வதுதான். திரையில் உள்ள நடிகர்களை பார்க்கிறார்கள். திரையில் ரசித்து விட்டு சென்று விட்டால் பிரச்சனை இல்லை, தங்களுடைய வாழ்க்கையை பாதிக்க போறதில்லை. வெயிலில் தங்களுடைய பிஞ்சு குழந்தைகளோடு குடிக்க தண்ணி இல்லாமல், சாப்பிட்றதுக்கு உணவு இல்லாமல் பல மணி நேரம் அங்கே காத்திருக்க வேண்டிய அவசியம் என்ன? எந்த கொள்கைக்காக வேண்டி அங்கே காத்திருந்தார்கள்? பிரச்சாரத்தை கேட்கவா? ஒரு ஒரு அடி அடிப்படை இருக்கணும்ல. இங்கே இவ்வளோ இளைஞர்கள் பெண்கள்லாம் இருக்கிறாங்கன்னா எந்த நபருக்காகவும் இல்லை, கொள்கைக்காகவும் நீங்கள் வந்திருக்கிறாங்க. எங்கள் சமுதாயத்துக்கு தேவையான கோரிக்கை நிறைவேற வேண்டும் என்பதற்காக வேண்டி வந்திருக்கிறாங்க. மழை பெய்தால் கூட நாங்கள் இடத்தை விட்டு நகர மாட்டோம்னு உட்கார்ந்துருக்கிறாங்க. இது லட்சியத்தின் அடிப்படையில். அதுபோன்று கரூரில் கூடிய கூட்டம், மக்கள் கூட்டம் லட்சியத்தின் அடிப்படையிலையா? இளைஞர்கள் அந்த சினிமா நடிகனை பார்த்தா போதும்னு நினைக்கிறாங்க. இந்த அறியாமை அகற்றப்படணும். எங்களுடைய பிரச்சாரத்தின் ஒரு அங்கமும் அதுதான். இளைஞர்கள்ட்ட ஏற்படக்கூடிய திரை கவர்ச்சி அது முற்றிலும் அழிய வேண்டும். திரை சினிமாக்களை அரசே பிரபலியப்படுத்துது. இந்த துயர சம்பவம் நிகழும் பொழுது அரசு என்ன செய்ய வேண்டுமோ அத்தகைய ஆக்கப்பூர்வமான நடவடிக்கைகள் எடுத்தாலும், இது அல்லாத ஏனைய காலகட்டங்களில் ஒரு கல்வி நிகழ்ச்சிக்கு கூட சினிமா நடிகனைத்தான் அழைக்க வேண்டி இருக்கிறது. இது ஏற்புடையதா? அப்போ மக்கள் என்ன நினைப்பாங்க? இளைஞர்கள்ட்ட என்ன செய்தி போகும்? சினிமா நடிகனை எதற்கெடுத்தாலும் முன்னுரிமைப்படுத்துவதை தவிர்க்கணும். ஊடகங்களுக்கும் நாங்கள் அன்போடு உரிமையோடு ஒரு கோரிக்கையை முன்வைக்கிறோம். ஒரு ச சினிமா திரை பிரபல்யம் மரணித்து விட்டால் காலையிலிருந்து அவர் மரணித்த செய்தியை துவங்குவதிலிருந்து இறுதி வரையிலையும் ஊடகங்கள் அங்கே தான், கேமராவும் அங்கே தான் இருக்குது. எல்லா ஊடகங்களையும் நம்ம சொல்லலை, அறத்தோடு செயல்படக்கூடிய உங்களை போன்ற பல ஊடக நிறுவ நிபுணர்கள் இருக்கிறாங்க. ஆனால் ஊடகமும் செய்யக்கூடிய தவறா இல்லையா? அவர் விஜய் அங்கே கிளம்பி விட்டார், விஜய் இங்கே புறப்பட்டு விட்டார், வழியில் மூச்சு விட்டு கொண்டிருக்கிறார், அங்கே டீ குடிக்கிறார், இப்படி மணிக்கு மணி நிமிடத்துக்கு நிமிடம் ஊடகங்கள் சினிமாவை காட்டும் பொழுது நம்ம கேட்குறோம், எவ்வளோ நடிகர்கள் இறந்து விட்ட பொழுது இருபத்தி நாலு மணி நேரமும் தொலைக்காட்சிகள் பல ஊடகங்கள் அவருடைய வீட்டில் முகாமிட்டு இருந்தாங்க. இந்த நாற்பத்தி ரெண்டு உயிர் பழி போச்சு, இந்த நாற்பத்தி ரெண்டு வீட்டில் என்ன நடந்துச்சு, அந்த குழந்தை எப்படி இறந்து போச்சு, அவங்களுடைய எதிர்காலம் என்ன, எந்த ஊடகங்களாவது அதை பற்றி காட்டியதா? நாற்பத்தி ரெண்டு பேர் பலி என்பதோடு முடிந்து விட்டது. அப்போ இதெல்லாம் எதுக்கு சொல்றோம்னா, இளைஞர்கள்ட்ட திரை கவர்ச்சி விலகணும். அதுவும் நாங்கள் இந்த மாநாட்டில் ஏற்றிருக்கிற மிக முக்கியமான தீர்மானம். இந்த கரூர் சம்பவத்தை அடிப்படையாக கொண்டு பாஜக தமிழகத்தில் காலூன்ற பார்க்கிறது. இந்தியாவில் ஏன் தமிழ்நாட்டிலேயே பல்வேறு சம்பவங்கள் நடந்துச்சு, பெருந்துயர் நிகழ்வுகள்லாம் நடந்துச்சு. பேரிடர் காலங்களில் எந்த ஆய்வுக்குழுவுமே பிஜேபி அனுப்பலை. தமிழ்நாட்டுக்கு தர வேண்டிய நிதியை, கல்வி நிதியை சமீபத்தில் தான் விடுவித்திருக்கிறார்கள். இதற்கு முன்பு வரையிலையும் நமக்கு தர வேண்டிய நிதிகளை விடுவிக்கவில்லை. ஆனால் இந்த சம்பவத்தை ஒட்டி உடனுக்குடன் ஹேமமாலினி தலைமையில் ஒரு ஆய்வுக்குழு வருகிறது என்று சொன்னால், இந்த இது போன்ற ஆய்வுக்குழு எந்த காலத்திலே தமிழ்நாட்டுக்கு வந்துச்சா? நம்ம வெள்ளத்தால் கஷ்டப்பட்ட போது பிஜேபி ஒரு குழுவை அனுப்பியதா?
நம்ம கல்வி நிதியை பெற்றுத் தருவதற்கு இந்த ஆய்வுக்குழு படையெடுத்து வந்ததா? மாணவர்களின் கல்வி நலனை ஆய்வு செய்வதற்கு வந்தார்களா? இல்லை. அப்ப இது முழுக்க முழுக்க அரசியல். மணிப்பூருக்கு செல்லாத இந்த ஆய்வுக்குழு தமிழகத்தில் உடனுக்குடன் சம்பவம் நடந்த உடனுக்குடன் குழு அமைக்கப்படுகிறது. தமிழ்நாட்டுக்கு வர்றாங்க, விஜய்க்கு ஆதரவு அறிக்கை கொடுக்குறாங்க. விஜயை யார் விமர்சனம் பண்ணாலும் முத ஆளா வந்து பிஜேபி பதில் சொல்கிறது. இதன் பின்னணியில் அரசியல் காய் நகர்த்துகள் இருக்கிறது. இது வன்மையான கண்டனத்திற்குரியது. பிணத்தின் மீது அரசியல் செய்யக்கூடிய இழிவான போக்கை பிஜேபி கைவிட வேண்டும் என்கிற தீர்மானத்தையும் இந்த நேரத்தில் நாங்கள் நினைவூட்டிக் கொள்கிறோம். அதே போல யூபியில முஸ்லிம்களை குறிவைத்து ஏராளமான வன்முறை சம்பவங்களும் வெறுப்பு பிரச்சாரங்களும் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. நபிகள் நாயகத்தின் பிறந்த நாளை ஒட்டி I love முகமதுன்னு ஒரு முஸ்லீம் அறியாமையில போஸ்டர் வச்சிட்டார். அப்படி வைக்கணுங்கிறது இல்லை. நபிகள் நாயகம் தாம் பிறந்த நாளை கொண்டாடும்படி சொல்லலை. ஏதோ அறியாமையில் ஒரு முஸ்லீம் செய்தால் அந்த உரிமை அவருக்கு இல்லையா? இந்த உலகத்தில், இந்த இந்தியாவில், யூபியில் எல்லோருக்கும் இருக்கக்கூடிய உரிமை ஒரு முஸ்லீமுக்கே மறுக்கப்படுகிறது. I love முகமதுன்னு ஒரு போர்டு வச்சதுனால அதை அகற்றுவது மட்டுமல்லாமல் அவங்க மேலே எஃப்ஐஆர் போட்டிருக்கிறாங்க, முஸ்லீம்கள் மேலே வழக்கு பதிவு செய்திருக்கிறார்கள். அப்போ முஸ்லீம்களுக்கு அடிப்படை உரிமைகள் மறுக்கப்படுகிறது. இத்தகைய பாஜகவினுடைய வெறுப்பு பிரச்சாரம் முற்றிலும் முறியடிக்கப்பட வேண்டும் என்கிற ஒரு தீர்மானத்தையும் நாங்கள் இந்த நேரத்தில் ஏற்றிருக்கிறோம்.
வக்ஃபு திருத்த மசோதா
வக்ஃபு திருத்த சட்டத்தை பொறுத்தவரையிலையும் அது பாஜக அரசு ஒரு தீய நோக்கத்தில் கொண்டு வந்தது. உச்சநீதிமன்றம் அதில் எங்களுக்கு நீதியை தரும் நாங்கள் எதிர்பார்த்தோம். ஆனால் அவர்கள் வழங்கியிருக்கிற இடைக்கால தீர்ப்பு சட்டத்தின்படியான தீர்ப்பாக நாங்கள் பார்க்கல. இந்திய முஸ்லிம்களும் அந்த தீர்ப்பை சட்டத்தின்படியான நியாயமான தீர்ப்பாக கருதவில்லை. காரணம், இதே உச்சநீதிமன்றம் கடந்த கால துவக்க அமர்வுகளின் போது சொன்னது, முஸ்லிம் உங்களுடைய சொத்தை நிர்வகிப்பதற்கு முஸ்லீம் அல்லாதவர்களை ஏன் நீங்கள் உள்ளே நுழைக்கிறீங்க? வக்ஃபு வாரியத்தில் முஸ்லீம் அல்லாதவர்களை உள்ளே நுழைப்பதை பற்றி உச்சநீதிமன்றம் தான் இந்த கேள்வியை எழுப்பியது. உச்சநீதிமன்றமே பல்வேறு கோவிலில் நிர்வகிப்பதற்கு நீங்கள் முஸ்லீம்களை விடுவீங்களான்னு கேட்டாங்க. அப்படி கேட் கேட்கும் பொழுது எங்களுக்கெல்லாம் ஒரு நம்பிக்கை வந்துச்சு, பரவாயில்ல, எங்கள் சார்பாக குரலற்றவர்களின் குரலை உச்சநீதிமன்ற நீதிபதிகள் பிரதிபலிக்கிறாங்க, இதில் ஒரு நியாயம் வரும், அப்படி நேர்மை ஒரு நீதி கிடைக்கும் நாங்கள் நம்பினோம். ஆனால் சமீபத்தில் அவர்கள் வழங்கியிருக்கிற இடைக்கால தீர்ப்பில் முஸ்லீம் அல்லாதவர்கள் வக்ஃபு நிர்வாகத்தில் இடம்பெறுவதற்குரிய சட்டப்பூர்வ அங்கீகாரத்தை வழங்கிவிட்டார்கள். இது மிகப்பெரிய அநியாயம், இது அக்கிரமம். உச்சநீதிமன்றம் தம்முடைய கருத்தை திரும்ப பெற்று இறுதி தீர்ப்பு வழங்குகின்ற பொழுது இந்த தவறுகளை எல்லாம் களைந்து சட்டத்தின்படி வக்ஃபு சொத்தை முஸ்லிம்களே நிர்வகித்துக் கொள்ள வேண்டும், முஸ்லீம் அல்லாதவர்கள் அதில் நிர்வகிக்கக்கூடிய சட்டத்திற்கு புறம்பான விஷயத்தை புறந்தள்ள வேண்டும் என்பதை நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம்.
இரண்டாயிரத்தி இருபத்தி.